ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து பார்க்க போறோம். ஜான் ஜெபராஜ் அவங்களும் அவங்க மனைவியும் பேசுற மாதிரி ஒரு வீடியோ வந்து யூடியூப்ல வலம் வருது. அது ஆக்சுவலா வந்து பழைய வீடியோ தான். ஆனா அவங்க முதல்ல இப்படி வச்சிருக்கிறதால எல்லாரும் இது என்ன நினைச்சுக்குவாங்க, புது வீடியோன்னு நினைச்சுக்குவாங்க. அந்த போட்டிருக்கவங்களே கடைசியில சொல்றாங்க, இதை மாதிரி அவங்க சேர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு நிறைய பேர் ஜான் ஜெபராஜ் அவங்க மனைவி கூட இணைந்ததா நமக்கே ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஆனா ஆக்சுவலா இன்னும் இணையல, அவங்க ரெண்டு பேரும் இணையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. ஜான் ஜெபராஜ் ஏற்கனவே கோயம்புத்தூர் கோர்ட்ல எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு அப்ளை பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இப்போ அந்த கேஸை வந்து ஜான் ஜெபராஜ் ரொம்ப ஸ்பீட் பண்ணல, அப்படியே விட்டுட்டாப்ல அப்படிங்கிற ஒரு நியூஸ் நமக்கு கிடைத்திருக்கு. தற்சமயம் ஜான் ஜெபராஜ் ஒய்ஃப் அவங்க பையன் கூட இருக்காங்க. இது அவங்க கூட நியூ இயருக்கு போட்ட போஸ்ட் பாத்துக்கோங்க. சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பல சோதனை கொடுப்பான். முக்கியமா தேவனுடைய ஊழியர்கள் வந்து ஊழியத்துக்கு செல்லும் போது தன்னுடைய மனைவியை அழைத்து செல்வது நல்லது. அப்போ குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். நம்ம ஏன் ஜான் ஜெபராஜ் அவர்கள் டைவர்ஸ் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே நான் பலமுறை சொன்னதுதான். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரம்லாம் வாசித்துக்கங்க. அதற்கு, அதாவது இப்ப நான் வாசிக்கப்படுறது பதினோராம் அதிகாரம். அதற்கு அவர், வரம் பெற்றவர்களே தவிர மற்றவர்கள் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து தான் வந்து இயேசு கிறிஸ்துவால் தேர்ந்தெடுத்து கொல்லப்பட்டவன் அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டவன் என்று சொல்றாங்க. அப்போ அவங்க அதுக்கு பாத்திரமா இருக்கணும். வேற கல்யாணம் அவங்க கண்டிப்பா பண்ணக்கூடாது. இந்த மனைவியை கைவிடக்கூடாது. அவங்களுக்கு ஒரு ப்ரீஷியஸ் பேபி, ஒரு பையன், அழகான பையன் இருக்கான். அந்த பையனுக்காக இவங்க ரெண்டு பேரும், ஜான் ஜெபராஜ் மற்றும் அவர்கள் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படி வாழ வேண்டும். Okay friends, bye. இது உங்கள் Thoothukudi Village Man Keba.